அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ரோமர் 12வது அதிகாரம் 12வது வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஜெபம் என்பது ஒரு முக்கியமான அங்கத்தை வகிக்கிறது. இரண்டு கால்களிலே அது ஒரு காலை போன்றது. ஆகையினாலே இந்த ஜெபத்தை மட்டும் நாம் விட்டுவிட முடியாது. எப்பொழுதும் இந்த ஜெபத்திலே உறுதியாக தரித்திருக்க வேண்டும். அதனால்தான் இயேசுவானவர் உலகத்தில் வாழ்ந்த காலத்திலே ஒரு உவமையை சொல்லியிருக்கிறார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதற்காக அவர் அந்த உவமையை சொன்னார். ஏழை விதவை தாயார் அந்த ராஜ்யத்தின் ஒரு அதிபதியின் இடத்துல சென்று தனக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி அவனை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவனோ அன்றாடம் அவர்களை அலட்சியப்படுத்தி கொண்டிருந்தான். அவர்கள் கேட்பதை ஒரு பெரிய விஷயமாக அவன் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அவர்களுக்கு அது முக்கியமானது என்றதனால் அந்த ஏழை விதவை தாயார் அனுதினம் அவனை வந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்தார்கள். எனக்கு நீதி வேண்டும், எனக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி அல்ல தட்டினாலும் அந்த ஏழை விதவை தாயார் அடிக்கடி வந்து அவனை தொந்தரவு செய்வதனாலே அவனும் கடவுளுக்கு பயப்படாதவனாக மனுஷரை மதிக்காதவனாக இருந்த போதிலும் அவன் எப்படி ஆகிலும் இவர்களுடைய காரியத்தை விசாரித்து நீதி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் வந்தவுடன் அவன் அப்படியாக அவர்களுடைய காரியத்தை விசாரித்து அவர்களுக்கு நீதி செய்கிறான். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை அந்த விதவை தாயார் அனுதினம் அவனை தொந்தரவு செய்யவிட்டால் அவர்களுக்கு நீதி கிடைத்திருக்காது. சோர்ந்து போகாமல், இவன் எனக்கு நீதி செய்யவில்லையே, நான் கொடுக்கிற விண்ணப்பத்தை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லையே, அவன் அதை ஒரு பொருட்டாக எண்ணவில்லையே என்று நினைத்து இவர்கள் விட்டுவிட்டிருந்தால் அவர்களுக்கு நீதி கிடைத்திருக்காது. அனுதினமும் அவனை தொந்தரவு செய்து கொண்டிருந்ததினால் எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களை அவன் நீதி செய்து முடித்தான். அநீதியான ஒரு அதிபதியே இப்படி இருப்பானானால் ஆண்டவர் எப்படி இருப்பார்? நீங்கள் யோசித்து பாருங்கள். அனுதினம் அவரை நோக்கி தொந்தரவு செய்து கொண்டு, அனுதினம் அவரை நோக்கி மன்றாடி கொண்டு, விண்ணப்பித்து கொண்டு, அவர் சமூகத்தில் அழுது கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் நீதி செய்யாதிருப்பாரா என்ன? நிச்சயம் நீதி செய்வார். நாள் ஒன்று வரும், அன்று நீங்கள் வடித்த கண்ணீர் ஒவ்வொன்றிற்கும் ஆண்டவர் பதில் தருவார். நம்முடைய கண்ணீர் ஒவ்வொன்றையும் அவருடைய துருத்தியில் வைத்து வைத்திருக்கிறார்.
ஒன்றையும் அவர் வீணாகி போக விடுவதில்லை. நிச்சயம் ஆண்டவர் பதில் செய்வார். நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நாம் விழித்திருந்து ஜெபிப்போம். நம்முடைய ஜெபமே நிச்சயம் ஒரு நாள் நமக்கு ஜெயத்தை கொண்டு வரும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.